ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஏன் உங்களை கலீஃபாவாக ஆக்க முன் வருவதில்லை? அதாவது அலியாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், ஏன் உங்கள் ஃபேமிலியிலேருந்து யாரும் வரணும்னு மட்டும் சஜஷனே வரமாட்டேங்குதே, மக்கள்கிட்ட ஒரு கோரிக்கையே வரமாட்டேங்குதே, என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. அது இப்னு அப்பாஸ் சொல்கிறாரு, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, எனக்கு அதை பற்றிலாம் தெரியாதுங்க, எங்களை ஏன் செலக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத விஷயம் அப்படிங்கிற. உமர்லேயும் சொல்கிறேன், நானே அறிவேன். உமர்லேயும் சாதாரண ஆளா? அவர் சொல்கிறார், எனக்கே தெரியும், குறைஷிகள் நபித்துவமும் உங்களிடம் இருப்பதும் ஹிலாஃபத்தும் உங்களிடம் இருந்தால் நமக்கு என்னதான் மிஞ்சும் என்று எண்ணுகிறார்கள். அவங்க குறைஷிகள் என்ன நினைக்கிறாங்க, அதே மாதிரி வந்து அது சொல்லிட்டு அவர் இமாம் கமெண்ட் பண்ணுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, தப்பி தவறி ரசூல்லாவுடைய குடும்பத்தை மட்டும் ஒரு தடவை நம்ம செலக்ட் பண்ணிட்டா அதுக்கப்புறம் சீக்வன்ஸாகவே ஃபேமிலி மட்டும்தான் வருவாங்க. ஏன்னா கேரக்டர் பியூரான கேரக்டரா. ரசூல்லாவுக்கு அப்புறம் அலிக்கு அப்புறம் யாரை விரும்புனாங்க மக்கள்? இயல்பாக என்ன நடந்துச்சு? ஹசனை தானே விரும்புனாங்க. ஏன் விரும்புனாங்க? ரசூல்லா மேலே இருக்கக்கூடிய ஒரு முஹப்பத்து.